பிறரை பற்றி நாம் பேசக்கூடிய புறம், குறை, அவதூறுகள், இது நம்ம நிறையவே நம்ம என்ன செய்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம், தெரிந்திருக்கிறோம். இதிலே மிக முக்கியமானது அல்லாஹு தாலா வயலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா என்று சொல்றான். அல்லாஹு தாலா இந்த விஷயம், இந்த புறத்தை பற்றி பேசுகிற நேரத்தில் மிக தெளிவாக பேசிய ஒரு சூரா இது. மற்றவைகள் ஹதீஸ்களிலே வந்தாலும் வயலுல்லி குல்லி ஹுமஸா லுமஸா என்கின்ற இந்த சிஃபத்திலேயே நரகத்தையும் அல்லாஹு தாலா அதில் சொல்கிறான், ஹுத்தமா என்று சொல்லி. இந்த அடிப்படையில் அரபிலே பயன்படுத்தப்பட்டால், இந்த லுமசா ஹுமசா ஹுத்தமா என்கின்ற அடிப்படையில் பயன்படுத்தப்படுமாக இருந்தால் அது மிகவும் அதீத அதிகமான என்ற கருத்துல தான் என்ன செய்யும், பயன்படுத்தப்படும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹுமசா அதாவது அடிக்கடி பிறரை வந்து அதாவது புறம் பேசி கோல் சொல்லி குறை சொல்லி தெரியக்கூடியவர்களுக்கு கேடுதான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். சில தஃசீர் ஆசிரியர்கள் இந்த வயல் அப்படி என்பது அவர்களுக்கே உள்ள பிரத்யேகமான நரகம் என்று சொல்லி என்ன செய்கிறார்கள், சொல்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இப்போ வயலுள்ளி குல்லி ஹுமசத்தில் லுமசா, புறம் பேசி கோல் சொல்லி இந்த மாதிரி குறை சொல்லி தெரியக்கூடியவர்களுக்கு கேடுதான் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான் என்றால், ஒரு ஈமான் உள்ளவன் அதுல எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும். தனது டோட்டல் நல்ல அமல்களையும் அடுத்தவனுக்கு கொடுக்கக்கூடிய வேலை அது. எந்த நல்ல அமல்கள் தெரியுமா? நம்ம 100 அமல் செய்கிறோம், அதுல ஒரு 10 கபூலா இருக்கும், 90ல இருந்து கொடுக்கப்பட மாட்டாது. கபூலான அமல்ல இருந்து என்ன செய்யும், அவருக்கு கொடுக்கப்படும். 90ல இருந்து கொடுக்கப்பட மாட்டாது. அல்லாஹு தாலா நம்ம அதாவது அவன் சொல்லாத அமல்கள் எத்தனையோ செய்திருப்போம், பிதஅத்தான அமல்கள் என்று எத்தனையோ செய்திருப்போம். அதே போல பிற ஏற்றுக்கொள்ளப்படாத முறையில் அமல்களை என்ன செய்திருப்போம், சேர்த்திருப்போம். இந்த எல்லா அமல்களையும் விட்டு விட்டு ஒரு 10 அமல் இருக்கும். இந்த 10 அமல்ல இருந்துதான் நம்ம யாருக்கு புறம் பேசினோமோ, கோல் பேசினோமோ, குறை சொன்னோமோ அவர்களுக்கு என்ன செய்யப்படும், வழங்கப்படும் என பார்த்துக்கொள்ளுங்க. அதனால தான் இமாம் அதாவது அப்துல்லா முபாரக் அவர்கள் சொல்கிறார்கள், நான் யாரையாவது பற்றி புறம் பேசுவதாக இருந்தால் என் தாய் தந்தை பற்றி புறம் பேச விரும்புவேன். ஏன்? எனது அமல்களுக்கு மிகவும் தகுதியானவர்கள் அவர்கள் தான். என் அமல்களுக்கு மிகவும் தகுதியானவர்கள் யார்? என் தாயின் தந்தை தான். அது ஒரு அமல் போய் சேரணும்னா யாருக்கு போய் சேரட்டும், அது என் தாய் தந்தைக்காக இருக்கட்டும். ஆனால் நான் செய்கிற எல்லா அமல்களையும் வேறொருவருக்கு கொடுக்கக்கூடிய செயல் தான் இந்த கோல் புறம் என்ற கூடிய அம்சம். கவனம் எடுக்கிறோமா என்று பாருங்கள். அதிகமாக இதுல கவனம் எடுப்பது கிடையாது. கவனம் எடுக்காமல் இருப்பது மாத்திரமல்ல, தௌபாவும் குறைவு. அதுல நமக்கு வந்து அப்படி செய்து விட்டோமே என்பதற்காக மனிதன் அடிக்கடி கலக்கக்கூடிய ஒரு அம்சமாக இருப்பதனால் அதுல வந்து நம்ம செய்து விட்டோமே என்பதற்காக அதை நினைத்து நம்ம தௌபா செய்கிறோமான்னு பாருங்கள், தௌபாவும் குறைவு. அதுல நம்ம தௌபா செய்வதும் குறைவு. யாரெல்லாம் இப்படி பேசிவிட்டேன், எனது அமல்களை அழித்து விடாதே என்று மன்னிப்பு கேட்பதும் குறைவாக இருக்கு. மீறி வரலாம், பேச்சு வரலாம். வந்துவிட்ட பிறகு நான் இந்த மாதிரி பிறரை பற்றி பேசிவிட்டேன் என்று உணர்ந்து கவலைப்பட்டு வேதனைப்பட்டு அல்லாவின் பக்கம் தௌபா செய்கின்றவர்கள் மிக மிக என்ன குறைவாக இருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப எனவே அன்புள்ள சகோதரர்களே, இதில் நம்ம மிக முக்கியமான ஒரு கவனத்தை இதிலே நாம் செலுத்த வேண்டும். இது நமது மறுமை நாளுடைய அமல்கள் எல்லாவற்றையும் அழித்துவிடும். அமல்களை அழிக்கக்கூடிய செயல்கள் என்று நிறைய இருக்கிறது.
ஆனால் அன்றாட நமக்கு தெரியாமல் அனுதினமும் அழிந்து கொண்டிருக்கக்கூடிய அமல். ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு பழத்தட்டெல்லாம் வைத்து அடுத்த வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறார். தன்னை பற்றி புறம் பேசிய நபருக்கு சொல்றாரு, நேற்று நீங்கள் செய்த அனைத்து அமல்களையும் நீங்க எனக்கு கிஃப்டாக வழங்கிட்டீங்க, அதற்கான பரிசாக நான் இதை தந்தேன். அவருக்கு என்ன செஞ்சார்? கொடுத்து உணர்த்தினார். அவருக்கு கொடுத்து உணர்த்தினார் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, எனவே இந்த பகுதி நம்ம மனிதனுடைய வாழ்க்கையில இது கலப்பின் காரணமாக ஏற்படுகிற சில அறிஞர்கள் அல்லாஹு தாலா எனக்கு ஜும்மாவையும் 5 நேர தொழுகையும் கடமையாக்கி இல்லாது விட்டால் நான் மக்களோடு கலந்தே இருக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கக்கூடிய அறிஞர்கள் நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். அல் உஸ்லா, தனிமையே எனக்கு விருப்பம் என்று சொன்ன அறிஞர்களை எல்லாம் நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இதால் சோதிக்கப்பட்டதின் காரணமாக, இந்த விளைவின் காரணமாக. ஆனால் மனிதர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ பிரபல்யத்தை விரும்புகிறார்கள், அறிமுகத்தை விரும்புகிறார்கள், அடையாளத்தை என்ன செய்கிறார்கள் விரும்புகிறார்கள். அடையாள கலப்பு என்பது எமது அமல்களை அளிப்பதற்கான வழிகளும் தான். அது வெறுமனே நன்மைக்கான வழியும் அல்ல, அது அடையாளத்தை அளிப்பதற்கான வழியும் தான் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.